பத்தாம் வகுப்பு தேறிய மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புங்க. பத்தாவது முடித்தா ஐடிஐ அப்படின்னு சொல்லுவாங்க, தொழிற்பயிற்சி. அந்த தொழிற்பயிற்சி அப்படின்னா என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர். எலக்ட்ரீஷியன் அப்படின்னா அது அது ரெண்டு வருஷம் கோர்ஸுங்க. ஃபிட்டர், டர்னர், அப்புறம் மெக்கானிக், அப்புறம் சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர், இதெல்லாம் வந்து ரெண்டு வருஷம் கோர்ஸ். பத்தாம் கிளாஸ் முடிச்சிருக்கணும். ஒயர்மேன் அப்படிங்கிற கோர்ஸுக்கு எட்டாவது முடிச்சிருந்தால் போதுங்க, எட்டாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்தது இந்த ஏசி மெக்கானிக்கு, அதே மாதிரி இந்த electrical car mechanic Tata two point ஜீரோன்னு ஒரு கோர்ஸுங்க, அது வந்து டென்த்து முடிச்சிருக்கணும். இப்போ இதெல்லாம் அற்புதமான வேலை வாய்ப்பு தரக்கூடிய படிப்புகள். இப்போ இந்த படிப்பில் சேரணும் அப்படின்னா நீங்கள் பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும். சில படிப்புகள் இப்போ சொன்ன மாதிரி ஒயர்மேனுக்கெல்லாம் எட்டாம் கிளாஸ் படிச்சிருந்தா போதும். இப்போ பதி பதினஞ்சு வயசுலேருந்து உங்களுக்கு நாற்பது வயசு வரலும் சேரலாங்க. நான் பதினஞ்சு வயசு வரலும் நாற்பது வயசு கணக்கு வைக்க வேண்டாம், பதினஞ்சுலேயே வைங்க. இப்போ நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு நான் எதுவுமே சேரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீட்டில் இருக்க வேண்டாம். தயவுசெய்து நான் சொன்ன மாதிரி ஐடிஐ கோர்ஸ் சேருங்க. அது அரசாங்க ஐடிஐயில் சேர்ந்தீங்கன்னா உங்கள் பகுதியில் அரசு ஐடிஐ இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அரசாங்க ஐடிஐ இருக்கும். இப்போ நாமக்கல் மாவட்டம் அப்படின்னா நாமக்கல் மாவட்டத்தில் சே சேந்தமங்கலம், அங்கே அங்கே வந்து அரசு ஐடிஐ இருக்குது. கொல்லிமலையில் இருக்குது, நாமக்கல்ல இருக்குது, இப்போ ஈரோட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் நேராக அந்த ஐடிஐக்கு போங்க. ஐடிஐக்கு போகிறப்ப என்ன கொண்டு போகணும் அப்படின்னா பத்தாம் class mark sheet, T C, community certificate இது கொண்டு போனால் ஐம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸுங்க, ரெண்டு ஃபோட்டோ, இதெல்லாம் போய் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கோர்ஸ் சேர்ந்துக்கலாம். கோர்ஸினுடைய கால அளவு சில கோர்ஸுக்கு ஒரு வருஷம், ஒயர்மேனில் ஒன் இயர். இப்போ எலக்ட்ரீஷியன், அந்த சிஎன்சி ஆப்ரேட்டர், இதெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் கோப்பான்னு சொல்லுவாங்க. அந்த கம்ப்யூட்டர் ஓரியன்ட் ப்ரோக்ராம் அசிஸ்டன்ஸ் அது இருக்குதுங்க. அது வந்து பிரமாதமான கோர்ஸ். அது டென்த்து. இது எல்லாமே ரெண்டு வருஷம். நீங்கள் அந்த ரெண்டு வருஷம் கோர்ஸில் ஏதாவது கோர்ஸில் சேர்ந்துட்டு பயிற்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ரெண்டு வருஷம் முடிஞ்சோன்னே சர்டிஃபிகேட். இதில் ப்ளஸ் டூ நான் படிக்கிறேன்னு வருத்தப்பட வேண்டியது இல்லைங்க. ரெண்டு வருஷம் முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த மொழி பாடம் மட்டும் ப்ளஸ் டூவில் எழுதுனா போதும், ப்ளஸ் டூ பாஸ்ன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் எதுவும் எழுத வேண்டியதில்லை. தமிழ் இங்கிலீஷ் மட்டும் ப்ளஸ் டூ எழுதுனீங்கன்னா நீங்கள் ப்ளஸ் டூ பாஸ்ன்னு மார்க் ஷீட் கொடுத்துருவாங்க. அப்போ ப்ளஸ் டூ படிச்ச மாதிரி இருக்கும், ஐடியும் படிச்ச மாதிரி இருக்கும். வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது முடிச்சோடனே உங்களுக்கு வந்து மத்திய அரசினுடைய சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து தனியார் தொழிற்சாலைகள், அதில் பெரிய பெரிய தொழிற்சாலை உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒன் இயர் அப்ரண்டிஸ் ப்ராக்டிஸ், பணி பழகுனர் பயிற்சி கொடுப்பாங்க. அப்போ அது பணி பழகுனர் பயிற்சியில் உங்களுக்கு பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம உள்நாடு வெளிநாட்டில் அருமையான வேலை வாய்ப்பு இருக்குதுங்க. படிக்கிறப்ப உங்களுக்கு வந்து மாதம் எழுநூற்றம்பது ரூபா ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க. பஸ்ஸு ஃப்ரீ, எந்த விதமான ஹாஸ்டல் ஃப்ரீ, எந்த விதமான ஃபீஸும் கிடையாது, யூனிஃபார்ம் ஃப்ரீங்க, புத்தகம் ஃப்ரீ, எல்லாமே அரசாங்கத்துடைய சலுகைகள். ஆகவே மாணவர்களே, நான் பத்தாவது பன்னெண்டாவது படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நின்றாதீங்க. தயவுசெய்து பத்தாவது முடிச்சிங்கன்னா இந்த குரூப் சேருங்க. இது முடிஞ்சு நீங்கள் ப்ளஸ் டூ அந்த தமிழ் இங்கிலீஷ் மட்டும் எழுதுனீங்கன்னா அப்படியே ப்ளஸ் டூ டிப்ளமோ சேர்ந்துக்கலாம். அதனால் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. வேலை வாய்ப்பு மிகுந்த கோர்ஸ் இது. சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதில் மேலே மேலே வேறு ஏதாவது எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குதுங்க, அதெல்லாம் படிக்கலாம். ஏஎம்இ ஏஎம்ஐன்னு ஒன்று இருக்குதுங்க. நீங்கள் இதை முடிச்சிட்டிங்கன்னா ப்ளஸ் டூ முடிச்சிங்கன்னா அது இன்ஜினியரிங் ஈக்குவல், வேலைக்கு போயிட்டே படிக்கலாம். ஆகவே இந்த ஐடிஐ கோர்ஸில் சேர விண்ணம் விரும்புகின்றவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அரசு ஐடிஐ பயிற்சி நிலையங்களில் உடனே சென்று தொடர்பு கொள்ளுங்கள். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் டைம் இருக்குதுங்க. சீக்கிரமாக போங்க.